அனைவருக்கும் வணக்கம். நமது தானம் அறக்கட்டளை சார்பாகவும் இந்த ட்ரீவாக்ல இருக்கக்கூடிய அனைவரின் சார்பாக இவரை பாராட்டும் மிகத்த, இவரை பெருமைப்படுத்தும் மிகத்த ஒரு வாழ்த்துப்பா ஒன்று எழுதிட்டு வந்திருக்கிறேன்.
ஆளுமா.
உங்கள் சார்பாக நான் கொடுக்கிறேன். சீர்மிகு வாழ்வுதனை வாழ்வாங்கு வாழ்ந்து காட்டிட, கூர்மதியால் இயற்கையோடு இணைந்து வாழ்ந்திட, மரம் நடும் பணியே மகத்தான பணியென வரமென வாழ்வினை அர்ப்பணித்த சதீஷ்குமாரே, தமக்கென வாழாது பிறர்க்கென வாழும் மரங்கள் பூமித்தாயின் புண்ணிய புதல்வர்கள். ஆம், தமக்கு மட்டும் இப்பணியென நினையாமல் சுற்றமும் சின்னஞ்சிறார்களும், சின்ன சின்ன குழந்தைகளை கூப்பிட்டு போய் மரம் நடுவார். இவர் வந்தாருனாலே ஒரு பத்து பையங்க வருவாங்க. சின்னஞ்சிறார்களும் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி சித்தப்பன் பெரியப்பன் எல்லா ஊர் ஆளுகளை பூராமே கூட்டு போய் நடுவார். அதான் இவருடைய ஸ்பெஷாலிட்டி. சீராக பணியாற்ற சீர்மிகு மரங்களை நட்டு பார் உயர பண்படுத்தும் பணிதனை தமக்கே உரித்தான பாணியிலே சதீஷ்குமார் செய்ததால் முதன்மையாளர் விருது. ஆம், பசுமை முதன்மையாளர் விருது. மாவட்ட ஆட்சியாளரின் திருக்கரங்களால் மரம் அறியும் பயணத்திற்கு மணிமகுடம் சூட்டியது போல. ஆமா, இந்த மரம் அறியும் பயணத்திற்கு மணிமகுடம் சூட்டியது போல மரம் நடும் பணியில் சதீஷ் ஒரு எவரெஸ்ட் சிகரம். தம் பணியுடன் இப்பணியையும் சமமாய் பாவிப்பதில் இவர் ஓர் சமவெளி. பணிந்து குனிந்து மரங்களுக்கு நீர் ஊற்றி பேணுவதில் இவர் ஓர் அருமையான பசுமை மிகுந்த பள்ளத்தாக்கு. தமக்கென தனிப்பாதை வகுத்து மரம் நடுவதிலே இவர் ஓர் தனிப்பெரும் தீவு. மரங்களுக்கு அரசனான அரசமரம் போல் பிறருக்கு வழிகாட்டுதல் இவரில் ஓர் கலங்கரை விளக்கு. பக்தி நெறி காட்டுவதில் இவர் ஓர் காமாட்சி விளக்கு. மரம் நடும் பணிதலில் இவர் ஒரு தூண்டா மணி விளக்கு. மரக்கன்றுகளை பிறருக்கு வாரி வழங்குவதில் ஒரு வற்றாத ஜீவநதி. அனைவரையும் அரவணைத்து செல்வதில் இவர் ஓர் அரபிக்கடல். மரங்களுக்கு பங்கமிலா வாழ்வு தருவதில் ஓர் வங்காள விரிகுடா. தளர்ந்து நிற்கும் மரங்களை பேணுவதில் கைதூக்கி விடுவதில் இவர் ஓர் பீடபூமி. மரங்களை பற்றியே பேசி தீர்ப்பதில் இவர் ஓர் குற்றால அருவி. பாலை நிலத்தினை கூட பராமரிப்பதில் இவர் ஓர் பாலைவனச் சோலை. நம் பகுதியிலே மரம் நடுவதில் அரசனாக இருப்பதால் இவரே ஒரு அரச மரம். இவரே ஒரு சதீஷ்குமார் ஒரு அரச மரம். எதையும் தலைமை தாங்கி நிழல் கொடுத்து அரவணைப்பதில் இவர் ஓர் பெரிய ஆலமரம்.
கெட்ட விடயங்களுக்கு கெட்ட விஷயங்களுக்கு சிம்ம சொப்பனமாய் இருப்பதில் இவரோர் வெட்பாலை மரம். எப்பணியிலும் தன்னை அர்ப்பணிப்பதில் இவர் ஓர் வாழை மரம். யாரையும் கண்டுகொள்ளாது தொய்வில்லா தொடர்பணியில் இவரோ தென்னை மரம். எதையும் தாங்கும் இதயம் கொண்ட இதயத்தை வலிமையாக்கும் ஓர் மருத மரம். பங்கமில்லா வாழ்வதனை வாழ்வதிலே இவர் ஓர் பனை மரம். தன்னை நாடி வருபவர்க்கு சுவை மிகுந்த கனி கொடுக்கும் நாவல் மரம். இனிப்பாக அனைவரிடம் கதைப்பதிலே சர்க்கரை போன்ற பூத்தரும் இலுப்பை மரம். நோய்தனுக்கு மருந்து போலே மருத்துவ காற்று தரும் வேப்ப மரம். மதுரை மீனாட்சி பட்டணத்திற்கே இவர் பெருமை தரும் ஓர் கடம்ப மரம். ஆக மொத்தம் இவர் ஒரு மலங் மரங்களறந்த ஒரு தனி தோப்பு, ஒரு குறுந்தோப்பு, சதீஷ்குமார் எனும் தனி தோப்பு. எல்லா நலமும் எல்லா வளமும் பெற்று பல்லாண்டு பல்லாண்டு காலம் வாழ்ந்து மரம் நடும் பணியிலே இவர் உச்சம் தொட, மரம் நடும் பணியிலே இவர் உச்சம் தொட மரம் அறியும் பயண அன்பர்கள் உங்கள் சார்பாக, கிரீன் மதுரை சார்பாக, தானம் அறக்கட்டளை சார்பாக இந்த அரிய கவிதைதனை எழுதி வாழ்த்துவதில் தே கள்ளப்பட்டி ஸ்ரீ ரமணி மருத்துவ ஆலோசனை மற்றும் மூலிகை ஆராய்ச்சி மையம் வாழ்த்துகிறது. இந்த வாழ்த்து கவிதையை நம்ம அண்ணன் கொடுங்க, நீங்க கொடுங்க, அடே வாங்க, நீங்க வாங்க, நீங்க வாங்க, கொடுங்க, கொடுங்க, நீங்க எல்லார் சார்பாக தான் கொடுத்துருக்கீங்க.
போட்டோ.